அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இது உங்கள் தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். வரலாறு அப்படிங்கிறது எப்பயுமே ரொம்ப ஒரு வித்தியாசமான விஷயங்க. நம்ம சினிமாவில் மட்டுமே நடக்கக்கூடிய, அதாவது சினிமாவில் காமெடியா நம்ம பார்த்த பல விஷயங்கள் வரலாற்றுல நிஜமாவே நடந்திருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வந்து நம்ம வீடியோல பார்க்க போறோம். அது என்ன விஷயம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். பழைய படங்கள்ல நம்ம சில காமெடி சீன்ஸ் பார்த்திருப்போம். அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்பாட்ஸ், அதாவது Egmore central railway station, Marina beach, அப்புறம் இந்த மவுண்ட் ரோடு, இந்த மாதிரியான ஒரு விஷயம், ஏன் கடல், ஆறு, இந்த மாதிரியான விஷயங்களை கூட ஒருத்தர் ஏமாத்தி அவருக்கு விற்கிற மாதிரியான காமெடி சீன்ஸை நம்ம பழைய படங்கள்ல பார்த்திருக்கோம். அதே மாதிரி ஒரு சம்பவம் நிஜத்துல நடந்திருக்கு. பட் இங்க ஏமாத்துறது இல்லைங்க, நிஜமாவே ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட், ஒரு ஹிஸ்டாரிக்கல் சைட் ஒன்று நிஜமாவே ஏலத்தில் விடப்பட்டு ஒருத்தர் ஏலத்தில் எடுத்திருக்காரு. அது எந்த சைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டன்ல சாலிஸ்பரி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஸ்டோன்ஹெஞ்ச் அப்படிங்கிற ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டை வந்து ஒரு முறை ஏலத்துல விட்டு அதை ஒருத்தர் ஏலமும் எடுத்திருக்காரு. இது வந்து ஏமாற்று நோக்கம்லாம் கிடையாது, நிஜமாகவே அந்த இடம் வந்து ஏலத்துல விடப்பட்டு ஒருத்தர் அந்த இடத்தை ஏலத்திலையும் எடுத்திருக்காரு. அந்த விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். இந்த ஸ்டோன்ஹெஞ்சை பத்தி நம்ம பல பேரும் கேள்விப்பட்டிருப்போம். பிரிட்டன்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு புராதனமான ஒரு சுற்றுலா தலம் இது, ஒரு வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் இந்த ஸ்டோன்ஹெஞ்ச். இதை யாரு, எப்போ, எப்படி கட்டினாங்க, எப்படி இது உருவாச்சு, எந்த விதமான ஒரு தெளிவான வரலாற்று குறிப்புகளும் இல்லை. அப்படிப்பட்ட இந்த ஒரு உலக புகழ்பெற்ற தலம் எப்படி ஒரு ஏலத்துக்கு வந்துச்சு அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம் தாங்க. இந்த ஸ்டோன்ஹெஞ்ச் அப்படிங்கிறது 8ஆம் ஹென்றி மன்னர் இந்த பெனடிக்டைன் அப்படிங்கிற ஒரு குழுவினர்கிட்ட இருந்து இந்த ஸ்டோன்ஹெஞ்ச் இடத்த, அந்த எஸ்டேட்டை வந்து இவர் கைப்பற்றினார். அதுக்கப்புறம் இது ஒரு தனியார் ப்ராப்பர்ட்டியாவே இருந்துட்டு வந்துச்சு. இந்த தனியார் ப்ராப்பர்ட்டி 1800கள்ல பிரிட்டனை சேர்ந்த பிரபு எட்மண்ட் ஆண்ட்ரோபஸ் அப்படிங்கிற ஒரு பிரபுவுடைய சொத்தை, அவர் அந்த பிரபு வந்து இந்த எஸ்டேட்டை, இந்த ஸ்டோன்ஹெஞ்ச் இருக்கக்கூடிய அந்த எஸ்டேட்டை விலைக்கு வாங்குறாரு. அதுக்கப்புறம் அவருடைய குடும்ப சொத்தா இந்த ஸ்டோன்ஹெஞ்ச் இருந்துகிட்டே வந்திருக்கு. அப்போ இவருடைய குடும்ப சொத்தா இருக்கும்போது தான் 1900கள்ல என்ன ஒரு சின்ன ஒரு விபத்து நடக்குது. என்னன்னா, அந்த சார்சன்ஸ் அப்படிங்கிற கற்களால தான் இந்த ஸ்டோன்ஹெஞ்ச் வந்து செய்யப்பட்டிருக்கு. அதுல சில கற்கள் கீழே விழுந்து சேதம் ஏற்படுது. அதனால இந்த ஆண்ட்ரோபஸுடைய குடும்பம் வந்து அந்த ஸ்டோன் ஹெஞ்சுக்கு யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை பார்த்துக்கிறதுக்கு ஒரு காவலாளியும் போட்டிருந்தாங்க. அதனால இந்த யாராவது மீறி அந்த ஸ்டோன் ஹெஞ்ச் சைட்டை பார்க்க வந்தாங்க அப்படின்னா அந்த காவலாளிக்கு கொடுக்குற கூலியாக ஒரு ஷில்லிங், இந்த பிரிட்டிஷ் கரன்சி படி ஒரு ஷில்லிங் வாங்கிட்டு அந்த ஸ்டோன் ஹெஞ்சை பார்க்கறதுக்கு அனுமதிச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த ஆண்ட்ரோபஸ் குடும்பத்தினர். இந்த ஸ்டோன் ஹெஞ்சை பத்தி இன்னொரு ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னா, இந்த ஸ்டோன் ஹெஞ்சை ட்ரூயிட்ஸ் அப்படின்ற சொல்லக்கூடிய பேகன் இனத்தை சேர்ந்த சில மத குருமார்கள் வந்து இந்த ஸ்டோன் ஹெஞ்சை ஒரு வழிபாட்டு தலம் மாதிரி வச்சிருந்தாங்க. அவங்களுடைய சோல்ஸ்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வருடாந்திர ஒரு வழிபாட்டு முறையை வந்து இந்த ஸ்டோன் ஹெஞ்சில் அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஆண்ட்ரோபஸுடைய குடும்பம் இந்த ஸ்டோன் ஹெஞ்சுக்கு வர்றதை தடை விதிச்சதுக்கு அப்புறம் இந்த ட்ரூயிட்ஸ் கோவத்துல இந்த ஸ்டோன் ஹெஞ்ச் மேல ஒரு சாபத்தை கொடுத்ததாக சொல்லப்படுது. அந்த சாபத்தினுடைய விளைவாகத்தான் இந்த ஆண்ட்ரோபஸுடைய ஒரே வாரிசான மகன் வந்து வெஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல நடந்த 1914 நடந்த முதலாம் உலக யுத்தத்தினுடைய முதல் கட்ட போர்ல அந்த மகன் வந்து இறந்து போறாரு. அந்த மகன் இறந்து போன 4 மாசத்திலேயே இந்த எட்மண்ட் ஆண்ட்ரோபஸும் இறந்து போறாரு. ஸோ இந்த சாபத்தினுடைய விளைவாகத்தான் இந்த மரணங்கள் நிகழ்ந்ததாகவும் ஒரு நம்பிக்கை இருக்கு. இதுக்கப்புறம் தான் இந்த எட்மண்ட் ஆண்ட்ரோபஸுடைய மனைவி அவங்க வந்து இந்த ஆம்ஸ்பரி எஸ்டேட் அப்படிங்கிறத, அந்த ஸ்டோன் ஹெஞ்சை உள்ளடக்கிய ஆம்ஸ்பரி எஸ்டேட்டுங்கிற அவங்களுடைய சொத்தை வந்து ஏலத்துக்கு விடுறதுக்கு முடிவுக்கு வர்றாங்க. அப்படித்தான் இந்த ஸ்டோன் ஹெஞ்ச் இருக்கிற சைட் வந்து ஏலத்துக்கு வந்துச்சு. இப்படி ஏலத்துக்கு வந்த அந்த ஸ்டோன் ஹெஞ்சை தான் சிசில் சுப் அப்படிங்கிறவர் ஏலத்துல எடுக்கிறாரு. அதாவது செப்டம்பர் 21 1915 அன்னைக்கு தன்னுடைய வீட்டுக்கு ஒரு அழகான செட் ஆஃப் டைனிங் சேர்ஸ் கிடைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல தான் இந்த ஏலத்துக்கு வர்றாரு 39 வயதான வக்கீல் செசில் சுப் அப்படிங்கிறவர். இவர் வந்து தன்னுடைய வீட்டுக்கு ஒரு டைனிங் சேர் செட்டு தான் வாங்க வந்திருந்தாரு. பட் அன்னைக்கு தேதியில வந்து அந்த ஏலம் விடுறவர் வந்து ரொம்ப ஆச்சரியமா அந்த ஸ்டோன் ஹெஞ்சை உள்ளடக்கிய அந்த ஆம்ஸ்பரி அப்படிங்கிற எஸ்டேட்டை வந்து ஏலத்துல விடுறாரு. அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த அவ்வளவு பெரிய ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு சைட்டுடைய ஒரு ப்ராப்பர்ட்டியுடைய விலை வந்து ரொம்ப கம்மியா வெறும் 5000 பவுண்டுக்கு தான் ஏலத்துக்கு வந்துகிட்டு இருந்துச்சு. அதை விட ஆச்சரியமான விஷயம், யாரும் அதை வாங்குறதுக்கும் பெரிய போட்டியோ பெரிய ஆர்வமும் யாருமே காட்டல. இந்த ஸ்டோன் ஹெஞ்ச் இருக்கக்கூடிய இடத்துல பிறந்து வளர்ந்த, அந்த ஸ்டோன் ஹெஞ்ச் பக்கத்திலேயே பிறந்து வளர்ந்ததான சாலிஸ்பரியை சேர்ந்த இந்த செசில் செப்புக்கு இது ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு. ஏன்னா இவ்வளவு ஒரு புகழ்பெற்ற ஒரு சைட், ஒரு வேர்ல்டு ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு சைட்டை, அந்த எஸ்டேட் அதை யாருமே வாங்குறதுக்கு ஆளே இல்லையே அப்படிங்கிறது இவருக்கு மட்டும் இல்லை, அந்த ஏலம் விடுறவருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னதான் இந்த செசில் செப்புக்கு அந்த எஸ்டேட்டையோ அந்த ஸ்டோன் ஹெஞ்ச் சைட்டையோ ஏலத்தில் எடுக்கிறதுக்கான ஐடியா எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவரையும் அறியாம அவர் வந்து ஏலம் கேட்டு கடைசியாக கிட்டத்தட்ட ஒரு 6600 பவுண்டுக்கு இந்த ஸ்டோன் ஹெஞ்ச் சைட்டை இந்த செசில் சுப் வந்து ஏலத்துல எடுக்கிறாரு. இந்த சைட்டை வந்து அந்த ஸ்டோன் ஹெஞ்ச் இருக்கக்கூடிய அந்த எஸ்டேட்டை ஏலத்துல எடுத்ததுக்கு அப்புறம் செசில் சுப் சொன்னது என்னன்னா, எனக்கு இந்த மாதிரி இந்த சைட்டை வந்து ஏலத்துல எடுக்கணுங்கிற எந்த ஐடியாவும் கிடையாது. பட் நான் அந்த ஸ்டோன் ஹெஞ்ச் பக்கத்திலேயே பிறந்து அந்த சாலிஸ்பரியை சேர்ந்தவன்கிறது அப்படிங்கிறதுனால, அந்த ஸ்டோன் ஹெஞ்ச் பக்கத்திலேயே நான் பிறந்து வளர்ந்தவங்கிறதுனால எனக்கு அது மேல ஒரு ஈடுபாடு இருந்துச்சு. ஒருவேளை அந்த சாலிஸ்பரியை சேர்ந்தவன் தான் இந்த எஸ்டேட்டை வாங்கணும் அப்படிங்கிறது விதி அப்படின்னு நினைச்சு தான் நான் வந்து அந்த ஏலத்தை வாங்கினேனே தவிர நானா இதை வந்து முடிவெடுக்கலை. என்னையும் மீறி அது ஏதோ சாலிஸ்பரியை சேர்ந்தவன் தான் அதை வாங்கணும் போல வாங்குறது தான் விதி அப்படின்னு நினைச்சு தான் நான் இந்த எஸ்டேட்டை வாங்கினேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த ஏலத்தை இவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயத்த வாங்கிட்டு போய் தன்னுடைய மனைவி கிட்ட சொன்னப்போ அவங்க இவர் மேல கோபம் தான் பட்டாங்க. எல்லா மனைவிகளும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க போல. நான் உங்களை அனுப்புனது டைனிங் சேர்ஸ் வாங்க அந்த வாங்கத்தான் அனுப்புனேன், பட் நீங்க உணத்துக்கு உதவாத இந்த இதை போய் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு அவருக்கு கிடைச்சது என்னவோ அவர் மனைவி கிட்ட இருந்த அந்த திட்டு தான். ஸோ ஆனா அதே அந்த மனைவிக்கு ஏற்பட்ட அதிருப்தி தான் 1918ல இந்த செசில் சுப் வந்து இந்த ஆம்ஸ்பரி எஸ்டேட் அந்த ஸ்டோன் ஹெஞ்ச் சைட்டை வந்து பப்ளிக் ப்ராப்பர்ட்டியா கொடுக்கறதுக்கு ஒரு காரணமாகவும் இருந்துச்சு. இப்படி தான் ஏலத்துல எடுத்த இந்த ஸ்டோன் ஹெஞ்ச் ப்ராப்பர்ட்டி ஆம்ஸ்பரி எஸ்டேட்டை வந்து செசில் சுப் 1918ல பப்ளிக்கு கிஃப்டா கொடுத்துட்டாரு. அப்படி கொடுக்கும்போது அவர் ஒரு கண்டிஷனையும் வச்சிருந்தார். அதாவது என்ன அப்படின்னா, இந்த ஸ்டோன் ஹெஞ்ச் பக்கத்துல அந்த பகுதிகளில் வசிக்கிறவங்க யாராவது இந்த ஸ்டோன் ஹெஞ்சை பார்க்க வந்தா அவங்க கிட்ட எந்த விதமான கட்டணமும் வசூலிக்க கூடாது, அவங்க இலவசமா அந்த ஸ்டோன் ஹெஞ்சை சுத்தி பார்க்கறதுக்கு அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷனோட இந்த ஸ்டோன் ஹெஞ்ச் வந்து பப்ளிக்கு ஒரு கிஃப்டா கொடுத்துட்டாரு, அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. அதனால இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, இந்த செசில் செப்புக்கு ஒரு கௌரவத்தை கொடுத்தாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பேரோனட் ஆஃப் ஸ்டோன்ஹெஞ்ச். அதாவது பேரோனட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சார் பட்டம் மாதிரி, ஒரு பிரபுத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு பட்டம். அந்த பட்டத்தை ஃபர்ஸ்ட் பேரோனட் ஆஃப் ஸ்டோன்ஹெஞ்ச் அப்படிங்கிற பட்டத்தை இந்த செசில் செப்புக்கு கொடுத்தாங்க. அந்த ஒரு ஏலத்தில் எடுத்த உலக புகழ்பெற்ற ஒரு விஷயத்தை ஏலத்துல எடுத்தாலும் அதை வந்து தன்னுடைய சொத்தா வச்சுக்காம அதை வந்து பப்ளிக்கு கொடுத்து மிகப்பெரிய ஒரு காரியத்தை செஞ்சிருக்காரு இன்னைக்கு. அதனால 1986ல இந்த ஸ்டோன் ஹெஞ்ச் வந்து ஒரு வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட், அதாவது உலகத்திலே ஒரு புராதன ஒரு சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.